Hi friends, welcome to Prabhas gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம பொன்னியின் செல்வன் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓஹோ, நான் நினச்சது சரியாக தான் போச்சு. படகுல ஏறலை, திரும்பி தான் வரப்போகிறான். வந்தக்கப்புறம் எந்த பக்கம் போகிறான்னு பார்க்கணும். இவனோட கைகள் மச்ச ஹஸ்த முத்திரை காட்டினதை நான் நல்லா பார்த்தேன். அதன் பொருள் என்ன? மீன். மீன் சின்னம் எதை குறிக்குது? ஆ, பாண்டியனுடைய கொடியில் பொறிச்சதல்லவா? ஒருவேளை அப்படி இருக்குமோ? பார்க்கலாம். பொறுத்தவர் பூமி ஆள்வார், பொங்கியவர் காடாள்வார். ஆனா இந்த காலத்துல பூமி ஆள்றதை காட்டிலும் காடாள்வதே மேலானது அப்படின்னு தான் தோணுது. ஆனாலும் பொறுத்து பார்க்கலாம். இந்த மாதிரி அரச மரத்துல இருந்த அருவமான வேதாளத்துக்கிட்ட திருமலை சொல்லிட்டு இருந்தான். விரைவில் அவன் எதிர்பார்த்தபடியே நடந்தது. படகு இடும்பன்காரியை ஏத்திக்காமலே போனது. இடும்பன்காரி நதிக்கரையில இருந்தவாறே அரச மரத்தடியை உத்து பார்த்தான். அதுக்கப்புறம் நாலா திசைகள்லையும் தொலைவி பார்த்தான். ஆழ்வார்க்கடியான் எங்கேயும் இல்லை அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு திரும்ப அதே அரச மரத்தடிக்கு வந்து சேர்ந்தான். வந்து அரச மரத்தடியில உட்காந்துக்கிட்டு சுத்தி முத்தி ஒரு தடவை பார்த்துக்கிட்டு அங்கேயே உட்காந்துக்கிட்டான். எதையோ யாரையோ எதிர்பார்க்கறது போல அவனுடைய கண்கள் நாலா பக்கமும் சொல்லல ஆரம்பிச்சுது. ஆனா மரத்து மேல மட்டும் அண்ணாந்து பார்க்கல. அவன் பார்த்திருந்தா கூட திருமலை தன்னுடைய திருமேனிய நல்லா மறைச்சிட்டு இருந்ததுனால மரத்தின் மேல அவர் உட்கார்ந்து இருக்கிறது தெரியாது. ஒரு நாழிகை நேரம் இந்த மாதிரியே போனது. திருமலைக்கு கால்கள்லாம் மரத்து போக தொடங்கிச்சு. நீ ரொம்ப நேரம் வந்து மரத்துல இருக்க முடியாதுன்னு அவருக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. இடும்பனும் மரத்துல இருந்து எந்திக்கிற மாதிரி தெரியல. தப்பிச்சு போறது எப்படி? இவ்வளோ ஜாக்கிரதையா மரத்தின் மேல மறுபக்கத்துல இறங்கினா கூட ஏதாச்சும் சத்தம் கேட்காம இருக்காது. கேட்டா உடனே இடும்பன்காரி பாத்துருவான். அவனும் இடுப்புல ஒரு பெரிய கொடு வாளை சொருகி இருக்கிறான். அதை தன் பேர்ல பிரயோகிக்க மாட்டான்னு என்ன நிச்சயம்? வேற என்னதான் செய்யறது? பேய் பிசாசு மாதிரி பெருசா சத்தம் போட்டுக்கிட்டு இடும்பன் மேலேயே குதிச்சிடலாமா? குதிச்சோம்னா தன்னை வேதாளம்னு நினைச்சுக்கிட்டு அவன் பயத்தினால மூர்ச்சையாகி போயிட்டான்னா, இல்லாட்டி தப்பிச்சு ஓட பார்க்கலாம். அந்த சமயம் நானும் தப்பிச்சிடலாம் மாதிரி திருமலை நினைச்சிட்டு இருந்த நேரத்துல இந்த சோதனை முடிவடையலாம் தோண ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஆளு தென்மேற்குல இருந்து, அதாவது குடந்தை சாலை வழியாக வந்துட்டு இருந்தான். அவனுக்காகத்தான் இடும்பன்காரி ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கான்னு திருமலைக்கு உள்ளுணர்ச்சி தோணுச்சு. புது ஆள் வந்திருக்கிறத பார்த்தவனையும் இடும்பன்காரி உட்கார்ந்திருந்தவன் எந்திரிச்சு நின்னான். வந்தவன் முன்னால இடும்பன் செஞ்ச சமிக்கைய செஞ்சான். அதாவது மச்சஹஸ்தம் பிடிச்சு காட்டணும் இல்லையா, அந்த மாதிரி. அதை பார்த்த இடும்பனும் அதே மாதிரி செஞ்சு காமிச்சான். Okay, bye.